குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் பதினெட்டு. ஜாதி, குலம், பிறப்பு, இறப்பு, பந்தம், முக்தி, அரு உருவத்தன்மை, நாமம் ஏதும் இன்றி எப்பொருட்கும் எவ்விடத்தும் பிரிவு அற நின்று இயக்கம் செய்யும் ஜோதியை மா தூ வெளியை மனது அவிழ நிறைவான துரிய வாழ்வை தீதுயில் பரம் ஆம் பொருளை திரு அருளே நினைவு ஆக சிந்தை செய்வாம். சாதி, குலம், பிறப்பு, இறப்பு, பந்தம், வீடு, அருவம், உருவம், பெயர் என எதுவும் இன்றி எல்லா பொருள்களிலும் எல்லா இடங்களிலும் பிரிப்பின்றி நின்று அவற்றை இயக்கும் ஒளியை, பெரிய தூய வெட்ட வெளியை மனம் விரிவடையும்படி நிறைவான துரியத்தில் விளங்கும் பொருளை, குற்றமற்ற மேலான பரம்பொருளை திருவருளாகவே நினைத்து மனதில் வைத்து வணங்குவோமாக.